காந்தி பிறந்த நாளிலேதான் அவர் கண் மூடினார். எந்த காந்தியை நேசித்தாரோ, எந்த காந்தியை தலைவராக ஏற்றுக்கொண்டாரோ அந்த காந்தி பிறந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டாம் நாள் காமராஜர் கண் மூடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் பிறந்தார் இங்கே, எழுபத்தி ஐந்தில் கண் மூடுகிறார். எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் தான் இந்த மண்ணில் அவர் வாழ்ந்திருக்கிறார். இந்த எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளில் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் பதினாறு வயது தொடங்கி இந்த மண்ணின் மக்களுக்காகவே, மண்ணின் மக்களுக்காகவே அவர் முதலமைச்சரானதே ஒரு சரித்திர சம்பவம். பதவிகளுக்காக இன்றைக்கு நாம் என்னென்ன பாடுபடுகிறோம். ஒரு வார்டு கவுன்சிலர் ஆவதற்கே நாம் எவ்வளவு பாடுபடுகிறோம். ஆனால் எந்த பதவியையும் காமராஜர் நோக்கி சென்றவரே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில்.